GDP வகையில் முதலாவது நாடாக அமெரிக்கா இருந்தாலும் china இரண்டாவதாக இருந்தாலும் china வில் தான் அந்த பர்ச்சேசிங் பவர் அதிகம். PPP என்பார்கள். அந்த பர்ச்சேசிங் பவர் அதிகமாக உள்ள நாடு. அமெரிக்காவை விட வளர்ந்த நாடாகவும் இந்த மின்சார கார்களின் வரிசையிலே கூட china வில் தயாராகின்ற கார்கள் அமெரிக்காவில் தயாராகின்ற டெஸ்லா போன்ற கார்களுக்கு மிகவும் ஈடுணையாக என்று கூறுவதை விட மிகவும் மேலெழுந்த வாரியாக சென்று கொண்டிருக்கின்ற நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றன. சாட் GPT மற்ற AI தொழில்நுட்பங்கள் எல்லாம் சந்தைக்கு வந்த பொழுது அவை பிரமாதமாக கிலாகித்துக் கொண்டிருந்த பொழுது டீப்சீக் என்கின்ற ஒரு தொழில்நுட்பத்தை மிகவும் குறைந்த விலையில் தயாரித்து அவர்கள் விட்ட பொழுது அது இந்த சாட் GPT என்கின்ற தொழில்நுட்பத்தை விட வலுவானதாக அடையாளம் காணப்பட்டதானது அமெரிக்காவை எவ்வாறு வீழ்த்தி இருந்தது என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருந்தோம். ஒரு 6500 வீரர்களை கொண்ட விமான தாங்கிகளை கொண்ட அணு ஆயுதங்களை கொண்ட அல்லது அணு ஆயுதங்களை இயக்கக்கூடிய ஏவுகணைகள் தாராளமாக கொண்ட ஒரு கப்பல் தொகுதி தாங்கள் தான் சூப்பர் பவர் என்று காட்டுவதற்கு அமெரிக்கா என்கின்ற ஒரு பிரஜைக்கு, அமெரிக்க பிரஜைக்குரிய முதல் மமதையை என்னவென்றால் தனது கடவுச்சீட்டுக்கும் தனக்கும் உள்ள ஒரு மரியாதை அது எவ்வாறு வருகின்றது என்றால் இவ்வாறு உலகை ஆட்டி போடுகின்ற வகை. china என்பது உலகிலேயே அதிகமான இராணுவத்தை கொண்ட நாடாகவும் அதே நேரம் பல வழிகளிலே அது முன்னேறி அமெரிக்காவை வென்று விட்டது ஏற்கனவே. இது வெளியில் வராத விடயமாக இருக்கின்றது. உலகிலேயே ஒரே ஒரு நாடுதான் இந்த கப்பல் படைகளை, அதாவது பிளீட்டை தாக்கி அளிக்கக்கூடிய ஆன்டி மிசைல் ஷிப் என்கின்ற ஒரு அந்த ஏவுகணையை செய்து வைத்திருக்கிறார்கள். அது china வுடைய ஏவுகணை. இவர்களுடைய அந்த ஹைட்ரோசோனிக் எனப்படுகின்ற இந்த மிசைல் 2022ஆம் ஆண்டுதான். அந்த ஆண்டு அவர்கள் அந்த பூமியை சுற்றி வர செய்தார்கள். ஒரு சுற்று சுற்றுவதற்கு அனுப்பியிருந்தார்கள். அவ்வாறான தொழில்நுட்பத்தை அமெரிக்கா இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. எனவே
FM 101.3 அலைவரிசையில் CMR Tamil FM கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் 10:34 ஆகி இருக்கிறது. இது வழக்கமாகவே சமூக அரசியல் பரப்புகளில் நிகழும் முக்கியமான விடயங்களை உரையாடுவதற்கான நேரமாக இருக்கிறது. இந்த உரையாடலுக்காக வழக்கம் போல நாங்கள் சர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். என்னத்தை குறித்து இன்றைய நாளில் உரையாடப் போகிறோம் என்றால், லண்டனில் இடம்பெற்ற வர்த்தக ஒப்பந்தத்திலே, வர்த்தக கூட்டு உரையாடலிலே அமெரிக்காவும் china வும் ஒரு உடன்பாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். ஒரு ஃப்ரேம் ஒர்க்கினை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் இருவரும் ஒருமுகப்பட. அது ஏற்கனவே ஜெனீவாவிலே தீர்மானமாக இருக்கிற இந்த 90 நாள் விலக்கினை அமுல்படுத்துவது குறித்தான தீர்மானமாக அதனை ஒட்டினதாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதையொட்டி வெவ்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து நாங்கள் பேசுவதற்கு நிறையவே இருக்கிறது. நாங்கள் சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்வோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான இந்த வர்த்தக போர் என்பதும் வரி யுத்தம் என்பதும் மிக நீண்ட நாட்களாக ஒரு பேசு பொருளாக இருந்த விடயம். மற்ற எல்லா நாடுகளிலும் மீது ஒருவித ஓரளவேனும் கொஞ்சம் மென்போக்கினை கடைபிடித்திருந்த அமெரிக்கா சீனாவில் மாத்திரம் மிக காட்டமாக இருந்தது. பதிலுக்கு பதில் ஒருவருக்கொருவர் சளைக்காதவர்களாக வரிகளை விதித்த வண்ணமே இருந்திருந்தார்கள். ஆக இப்படியான இரண்டு துருவங்களாக இருந்திருக்கக்கூடிய இரண்டு நாடுகள், எல்லாராலும் வல்லரசுகளாக பார்க்கப்படுகிற இந்த இரண்டு நாடுகளும் எப்படி ஒரு பொதுவான ஒரு காமன் கிரவுண்டை கண்டுபிடித்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு ஒப்புக்கொண்டன?
அவர்கள் இவ்வாறு செய்யாமல் விட்டால் செயற்படுவது என்பது அல்லது பொருளாதார நடைமுறைகளை ஏதுவாக்குவது என்பது நடைமுறை சாத்தியமற்ற விடயமாகிவிடும். இரண்டு தரப்புமே இரண்டு தரப்பிலும் தங்கியிருக்க வேண்டியதாகவும், இன்று உலகின் முதலாவது, அதாவது GDP வகையில் முதலாவது நாடாக அமெரிக்கா இருந்தாலும் china இரண்டாவதாக இருந்தாலும் சீனாவில் தான் அந்த பர்ச்சேசிங் பவர் அதிகம், PPP என்பார்கள், அந்த பர்ச்சேசிங் பவர் அதிகமாக உள்ள நாடு. அந்த வகையில் china பல சந்தைகளை கொண்டிருக்கின்றது. சந்தைகள் வியாபித்திருக்கின்ற சந்தைகள் உலகத்தின் ஒட்டுமொத்த நாடுகளிலும் சீனாவின் தொடர்பாடல் என்பது இருக்கின்றது. இவ்வாறாக அமெரிக்கா அந்த வரி விதிப்பை காரணம் காட்டி china தனது பொருளாதார நடவடிக்கைகளை வேறு பக்கமாக திருப்புமாக இருந்தால், சில்க் ரோட் அல்லது தான் சார்ந்த நாடுகளுடனான பக்கமாக திருப்பமாக இருந்தால் பாதிக்கப்படக்கூடிய நாடாக அமெரிக்கா மாறிவிடும் என்கின்ற உண்மை அங்கு உள்ளார்ந்த ரீதியாக இருக்கின்றது. இன்று அமெரிக்கா சீனாவின் முழு வசதிகளையும் பாவிக்கின்றதா என்றால் இல்லை. ஆனால் china அமெரிக்காவை விட வளர்ந்திருக்கின்றதா என்றால் ஆம். china அமெரிக்காவை விட வளர்ந்த நாடாகவும் இந்த மின்சார கார்களின் வரிசையிலே கூட சீனாவில் தயாராகின்ற கார்கள் அமெரிக்காவில் தயாராகின்ற டெஸ்லா போன்ற கார்களுக்கு மிகவும் ஈடுணையாக என்று கூறுவதை விட மிகவும் மேலெழுந்த வாரியாக சென்று கொண்டிருக்கின்ற நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த நிலையில் ஏனைய பொருளாதார விடயங்களிலும் இவர்கள் இவ்வாறு ஒரு பேச்சுக்கு மூலம்தான் தங்களிடையேயான இந்த நிலைப்பாட்டை சரி செய்து கொள்ள வேண்டும். அதாவது tariffs என்கின்ற இந்த சுங்க வரி அல்லது மேலதிக வரி இருப்பை செய்கின்ற நாடுகளிடமிருந்தல்ல, அது கடைசியாக மக்களிடமிருந்தான் அறவிடப்பட போகின்றது. ஆனால் இதன் மூலம் அதன் விலைகள் உயர்கின்ற தன்மை இருக்கின்றது. இதன் மூலம் சீனாவை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர அமெரிக்கா முயற்சி செய்திருந்த பொழுதும் அது தோல்வி அடைந்ததைத்தான் இந்த பேச்சுக்கு சென்றதே காட்டி நிற்கின்றது. இப்பொழுது அவர்கள் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட அல்லது ஒரு, அதாவது நீங்கள் கூறியது போல ஒருங்கிணைக்கப்பட்ட திட்டம் அல்லது ஃப்ரேம் ஒர்க், ஒரு திட்டத்திற்குள் பயணிக்கப்பட வேண்டியதாகவும், இந்த இவ்வாறுதான் நாங்கள் செயற்படுவோம் என்பதை தெளிவாக வரையறுக்க வேண்டிய தேவை உள்ளவர்களாகவும் மாறியதோடு தங்களுடைய பொருளாதார நகர்வுகளை உலக எதிர்பார்ப்புக்கு மாறாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இரண்டு தரப்புமே இப்பொழுது இவ்வாறு கூறலாம், இரண்டு தரப்புமே பொருளாதார நிலையில் முன்னிலையில் வகிக்க வேண்டும் அல்லது தாங்கள் தான் முதலாய சக்தி என்று கூறியிருந்தாலும் தங்களிடையேயான பொருளாதார நடவடிக்கைகளில் அதிகம் கவனம் செலுத்துபவர்களாக மாறியிருப்பதற்கு காரணம், உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்களானால் சாட் ஜிபிடி மற்ற ஏஐ தொழில்நுட்பங்கள் எல்லாம் சந்தைக்கு வந்த பொழுது அவை பிரமாதமாக கிலாகித்துக் கொண்டிருந்த பொழுது டீப்சீக் என்கின்ற ஒரு தொழில்நுட்பத்தை மிகவும் குறைந்த விலையில் தயாரித்து அவர்கள் விட்ட பொழுது அது இந்த சாட் ஜிபிடி என்கின்ற தொழில்நுட்பத்தை விட வலுவானதாக அடையாளம் காணப்பட்டதானது அமெரிக்காவை எவ்வாறு வீழ்த்தி இருந்தது என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருந்தோம். அவ்வாறான திடீர் திடீர் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் செல்லக்கூடிய ஒரு திட்டங்களை கொண்டு வருவதற்கான முயற்சி தான் இந்த முயற்சியாக எடுக்க முடியும் என்று சொன்னால், china ராஜதந்திர ரீதியில் வெல்கின்ற நாடாகத்தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இவ்வாறு பார்க்கலாம், china தான் கோவிட்டின் தலைமை இடமாக அல்லது கோவிட் பரம்பலுக்கு உரிய இடமாக அடையாளப்படுத்தப்பட்டு வுஹான் மாகாணம், அங்கே இந்த கோவிட் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் அதில் இரண்டு கேஷங்கள் இருக்கின்றன. ஒன்று, அது இயற்கையாகவே மிருகங்களில் இருந்து, அதாவது அந்த எறும்பு திண்ணி என்கின்ற ஒரு மிருகத்திலிருந்து அல்லது வவ்வாலில் இருந்து மனிதர்களுக்கு பரவி இருக்கலாம் என்றது. மற்றது ரசாயன இவர்களுடைய அந்த வைரோலஜி இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைரோலஜி எனப்படுகின்ற அந்த வைரஸ்கள் குறித்த ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து பரவுவதாக வெளியில் தற்செயலாக அல்லது விபத்தாக பரவியதாகவும் அதனை அமெரிக்கா கூட நம்புகின்றது. ஆனால் 2019ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையான தேதியில் தான் இல்லை இல்லை அவ்வாறு நடக்கவில்லை, தாங்கள் சொல்வதுதான் உண்மை என்று china சொன்னாலும் இவர்கள் விசாரிக்க விரும்பிய விசாரணைகள் இதற்குமே china அதற்குரிய தரவுகளை கொடுக்கவில்லை. 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதமே china வில் வந்துவிட்டது. 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தான் உலகம் அறிவித்தது அதை ஒரு பேண்டமிக்காக. அப்பொழுது அந்த 4 மாதங்களுக்கும் சீனர்கள் பலர் அந்த நோய்க்கு பலியாகுவதும் அங்கே ஊரடங்கு சட்டங்கள் நிகழ்த்தப்பட்டதுமான செய்திகள் மறைமுகமாக கசிய வந்துதான் இந்த விடயங்கள் எல்லாம் தெரிய வந்தன. இருந்த பொழுதிலும் அவ்வாறான ஒரு நிலையில் china எப்பொழுதும் உச்ச நிலையில் இருப்பதும் தந்திரமாக நகர்வது. இதனைத்தான் கூறுவது தந்திரமாக. ஏனென்றால் அமெரிக்கா இதனை செய்ய முதலும் அதை செய்து முடிக்கின்ற தந்திரம் கூட இருக்கின்றது. இப்பொழுது அந்த டீப் சீக்கு மற்றதும் அந்த சாட் ஜிபிடி என்கின்ற இணையதள விடயத்திலே நீங்கள் கவனித்திருக்கலாம். அது போன்ற நடவடிக்கைகள் இல்லாமல் நகர்வதற்கான ஒரு திட்டமாக இவர்கள் ஒரு படிமுறைக்குள் வருகின்றார்கள் என்பதுதான் உண்மை.
நிச்சயமாக நீங்க சொல்வதை பார்த்தால் அமெரிக்காவுக்கு சற்றும் சளைக்காத ஒரு போட்டியினை, ஒரு களத்தினை china ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. சரிநிகர் சமமாக இருவருமே போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொழில்நுட்பமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் மருத்துவத்துறையாக இருக்கலாம், இப்படி எல்லாவற்றிலுமே இருவர் கைகளிலும் பிடி இருக்கிறது போன்றதானது ஒரு தோற்றப்பாட்டைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் நீங்கள் சொன்னது போல மிகப்பெரிய கொள்வனவு சந்தை சீனாவினுடையதாக இருப்பதனாலே அது அமெரிக்காவை இன்னும் ஒரு முறை கொஞ்சம் இறங்கி யோசிக்க வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இது போக என்னதான் இவைகளெல்லாம் வலுவாக இருந்தாலும் இந்த வான்பரப்பை ஆள்வது என்பதும் இராணுவ பலத்தோடு இருப்பது என்பதும் ஒரு வல்லரசுக்கு மிக மிக அவசியமானது. ஆக இந்த இரண்டு நாடுகளிலே எது வான்பரப்பை ஆளுகிற திறனையும் எது அதிகம் வலுவான இராணுவ பலத்தையும் கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
அமெரிக்கா வந்து அவர்கள் வந்து அதாவது கடற்படை நகரங்களே வைத்திருக்கின்றனர், ஃபிளீட். அவர்கள் வந்து மெரைன் என்பார்கள், அதாவது இராணுவ கடற்படையைச் சேர்ந்த இந்த ஃபிளீட். அவர்களிடம் ஒரு 7 அல்லது 8 ஃபிளீட்ஸ் என்கின்ற ஒரு 6500 வீரர்களை கொண்ட, விமான தாங்கிகளை கொண்ட, அணு ஆயுதங்களை கொண்ட அல்லது அணு ஆயுதங்களை இயக்கக்கூடிய ஏவுகணைகள் தாராளமாக கொண்ட ஒரு கப்பல் தொகுதி. அந்த கப்பல் தொகுதியில் உள்ள விசேட தன்மை என்னவென்று சொன்னால், அந்த கப்பல் தொகுதியில் உள்ள ஒரு கப்பல் தாய் கப்பலில் இருந்து விமானங்கள் சென்று மற்ற நாடுகளை தாக்கிவிட்டு மீண்டும் அந்த கப்பலிலே வந்து இறங்கி அவை கீழே பாதுகாத்து வைக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் உள்ள நாடாக இருக்கின்றது. அதை விட பல நாடுகளிலும் தனது முகாம்களை வைத்திருக்கின்ற நாடாக, இப்பொழுது குறிப்பிட்டால் மத்திய கிழக்கிலிருந்து, ஐரோப்பாவிலிருந்து, ஆப்பிரிக்கா, ஆசிய நாடுகளில் பல நாடுகளிலும் அமெரிக்காவின் முகாம்கள் இருக்கின்றன. சுமார் 7000த்திற்கு அண்மித்ததாக அவ்வாறு இருக்க வேண்டும் என்று நம்புகின்றேன். அவ்வாறான ஒரு நிலையில் அவர்கள் அதனை அவ்வாறு வைத்திருப்பதற்கு காரணம் என்னென்றால், தாங்கள் தான் சூப்பர் பவர் என்று காட்டுவதற்கு. அமெரிக்கா என்கின்ற ஒரு பிரஜைக்கு, அமெரிக்க பிரஜைக்குரிய முதல் மமதியை என்னவென்றால் தனது கடவுச்சீட்டுக்கும் தனக்கும் உள்ள ஒரு மரியாதை. அது எவ்வாறு வருகின்றது என்றால் இவ்வாறு உலகை ஆட்டி போடுகின்ற வகையில். அதே நேரம் ஒரு குறிப்பாக ஒரு அமெரிக்கருக்கு என்ற ஒரு விடயம் நடக்குமாக இருந்தால் அமெரிக்கா தனது படைப்பலத்தையே பாவிக்கக்கூடியதாக தனது குடிமக்களுக்கான உரிமைகளை எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறது. ஆனால் மறுபக்கமாக china என்பது உலகிலேயே அதிகமான இராணுவத்தை கொண்ட நாடாகவும், அதே நேரம் பல வழிகளிலே அது முன்னேறி அமெரிக்காவை வென்று விட்டது ஏற்கனவே. இது வெளியில் வராத விடயமாக இருக்கின்றது. இந்திய பாகிஸ்தான் போரின் பொழுது பாகிஸ்தானிற்கான முழு உதவிகளையும் வழங்கி இந்தியாவை தோல்வியுறச் செய்த நாடாக china இருக்கின்றது. அதனால் அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் மேற்கத்திய நாடுகளின் விமான வளங்கள் எல்லாம் பாதுகாப்பாக வேற்றியாக மாறிவிட்டன என்றால் இந்த முறைதான் சீனாவின் ஆயுதங்கள் ஒரு போர்க்களத்தில் உபயோகிக்கப்பட்டிருக்கின்றன. அதை விட குறிப்பாக சீனானது வலுவாக அமெரிக்காவை ஒரு கட்டத்தில், அதாவது உண்மையிலேயே ஒரு போர், உலகப் போர் தொடங்குகின்றது என்று வைத்தால் அவர்களிடமுள்ள ஒரு உலகிலேயே ஒரே ஒரு நாடுதான் இந்த கப்பல் படைகளை, அதாவது பிளீட்டை தாக்கி அளிக்கக்கூடிய ஆன்டி மிசைல் ஷிப் என்கின்ற ஒரு அந்த ஏவுகணையை செய்து வைத்திருக்கிறார்கள். அது சீனாவுடைய ஏவுகணை. அது ஹைபர்சோனிக் என்கின்ற, அதாவது கண் இமைக்கின்ற நேரத்தில் தனது பாதை வழியாக, அதாவது தடுக்க முடியாத வழியில் வந்து வெடிக்கக்கூடியவை. அவ்வாறானவை இவர்களுடைய தளங்களை அல்லது இந்த கடற்படை கப்பல்களை எல்லாம் இலக்கு வைக்குமா என்றால் ஆம், இலக்கு வைப்பதற்கு மறப்பதற்கான ஆயத்தம் என்பது அமெரிக்காவிடம் இல்லை அல்லது தொழில்நுட்பம் இல்லை. அந்த தொழில்நுட்பத்தை அமெரிக்கா இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அதே போன்று இந்த சேட்டலைட்டை அளிக்கின்ற செயற்பாடு ஒன்றை சீனா 2007ஆம் ஆண்டே செய்து காட்டியிருந்தது. தங்களுடைய சேட்டலைட் ஒன்றை தாங்களே ஏவுகணையை செலுத்தி அளித்திருந்தார்கள். அதனால் விண்வெளியில் பல துகள்களும் அந்த துண்டங்களும் சிதறியன என்ற சர்வதேசம் குற்றச்சாட்டினாலும் அவ்வாறான ஒரு தொழிற்பாட்டையோ அல்லது செய்முறையோ அமெரிக்கா இன்னும் செய்யவில்லை. அதே போல இவர்களுடைய அந்த ஹைபர்சோனிக் எனப்படுகின்ற இந்த மிசைல்ஸ் எங்கே இருந்து மேவக்கூடிய இந்த மிசைல்ஸ் வந்து 2022ஆம் ஆண்டு, மன்னிக்கவும், 2022ஆம் ஆண்டு தான் அந்த ஆண்டு அவர்கள் அந்த பூமியை சுற்றி வர செய்தார்கள். ஒரு சுற்று சுற்றுவதற்கு அனுப்பியிருந்தார்கள். அவ்வாறான தொழில்நுட்பத்தை அமெரிக்கா இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. எனவே அமெரிக்காவை விட பலம் இருக்கின்றது என்பதை சீனா காட்டியிருந்தாலும் அமெரிக்கா தான் இன்றும் பலமாக இருப்பதற்கான காரணம் அது பங்கு பற்றுகின்ற இடங்கள் மற்றும் அது பங்கு பற்றுகின்ற வழிகள். அது தனக்கு துணையாக நேட்டோ என்கின்ற ஒரு அணியை வைத்திருக்கின்றது. அதே போல தனக்கு எங்கு தேவையோ அங்கெல்லாம் படைத்தளங்களை வைத்திருக்கின்றது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா தென்கொரியாவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், இத்தாலியாக இருக்கட்டும், ஜெர்மனாக இருக்கட்டும், சகல இடங்களிலும் அதன் படையிலே மத்திய கிழக்கில் கூட 3 நாடுகளில் இருக்கின்றது. மத்திய கிழக்கில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தாலும் 3 நாடுகளில் அதன் படைத்தளங்கள் என்பன இருக்கின்றன. எனவே அவர்கள் வந்து நிச்சயமாக அவ்வாறான ஒரு சங்கிலி பின்னலை மேற்கொண்டிருந்தாலும் சீனாவால் அந்த சங்கிலி பின்னலை அறக்கக்கூடிய தகமை இருக்கு என்பதை அது தான் அந்த போர்க்களத்தில் நிரூபிக்கப்படாத ஆனால் ஆராய்ச்சிகளில் நிரூபித்த வகையில் காட்டியிருக்கின்றது. அதைத்தான் நான் குறிப்பிட்டிருந்த ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் சேட்டலைட்டை அளிக்கின்ற தொழில்நுட்பம், மற்றது இந்த கப்பல் பிளீட்ஸை வந்து கண்ணிமைக்கும் நேரத்திலே பாதை அறிய முடியாத மாதிரி சீனா தந்திரமான பலசாலி, அதுதான் உண்மை. ஆனால் அவர்களுக்கு உள்ள பலவீனங்கள், ஆங்கில மொழி என்பது சர்வதேச மொழியாக இருக்கின்றது. சீனர்களுக்கு அவ்வளவான உரையாடல் என்பது அவர்களுக்கு அந்த ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அமெரிக்காவுக்குள்ள வசதிகள் என்பன தளங்களாக இருக்கின்றன. ஆனால் china என்பது ஒரே இடத்தில் தான் இருக்கின்றது. அதனைத்தான் கூற முடியும்.
நிச்சயமாக. ஆக நீங்கள் சொல்வதை வைத்து பார்த்தால் எதிர்காலத்திலே china மற்ற எல்லா நாடுகளுக்கும் ஒரு அச்சுறுத்தலான நாடாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய வல்லரசாக அதற்கான வாய்ப்புகள் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
இந்த வரலாற்றை எடுத்து பார்த்தால் 19ஆம் நூற்றாண்டிற்கு முதல் china தான் பலசாலியாக இருந்திருக்கின்றது. அமெரிக்கா என்பது சுமார் 370 வருடங்களுக்கு முன்னர் கொலம்பஸால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நாடு. ஆனால் china என்பது சுமார் 5000 வருடம் வரலாற்றை கொண்ட நாடு, அல்லது வரலாற்று தொன்மிய நாடு, அல்லது உலகிற்கே பல கற்பிதங்களை கொடுத்த ஒரு நாடாக இருக்கின்ற நாடாக இருந்தபடியால் அவ்வாறான முன்னிலை வகித்தல் என்பது சீனாவினுடைய நிலைமையில் இருந்திருக்கின்றது. அவர்களுடைய தங்களுடைய தேசத்தை சுற்றி அவர்கள் பெருமதில் கூட உதாரணமாக எடுத்தால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு திட்டமாகத்தான் இந்த china வால் என்கின்ற அந்த பெருமதில் இருக்கின்றது. அவ்வாறாக அவர்கள் பல நூற்றாண்டுகளிலும் தங்கள் நிலைப்பாட்டை அல்லது இந்த போர் வெற்றியை அல்லது போரில் பெரியவர்களாக தங்களை அடையாளப்படுத்தி இருந்தாலும் இந்த உலகப் போர் 1, உலகப் போர் 2 மற்றும் இன்று வரையான காலத்தில் அமெரிக்கா முன்னிலை வகிக்கின்றது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சீனாவிடம் இருக்கின்ற தற்போதைய தகுதிகள் என்பன அமெரிக்காவின் ஒவ்வொரு சிறந்த திட்டத்தையும் இலக்கு வைத்து செய்யப்பட்டதாகவும் அதனை விட மேலதிகமான வசதிகளை கொண்டதாகவும் இருக்கின்றது. ஆனால் இவ்வாறாக அது மாறுமா என்றால் அதற்குரிய சாத்தியக்கூறுகள் மிகவும் அரிது. ஏனென்று சொன்னால் நான் குறிப்பிட்டது போல ஆங்கில மொழி பேசுகின்ற அல்லது பரிவர்த்தனை செய்கின்ற நாடுகளாக ஐரோப்பிய நாடுகள் மற்றும் வடக்கு அமெரிக்க கண்டத்திலே கனடா, அமெரிக்கா போன்றவையும் மற்றும் பல நாடுகளும் அதனை இலகுவான தன்மையாக கொண்டிருப்பதால் அவ்வாறான ஒரு திட்டத்தை கொண்டு வருவதானால் அவர்களுடைய இறுகு முகம், அதாவது china ஒரு கம்யூனிச ஆட்சியில் இருப்பதால் அவர்களால் அவ்வாறான ஒரு நிலைக்கு செல்வதற்கு இன்னும் பல பத்தாண்டுகள் எடுக்கும். அவர்கள் தங்களை முதல் மாற்ற வேண்டும். தங்களை ஒரு ஜனநாயகத்திற்கு கொண்டு வந்து அதன் மூலம் மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் சீனாவிடமிருந்து எப்பொழுதுமே உண்மைகளை அறிய முடியாது. அதுதான் உண்மை. china அதாவது தனது இலக்குகள் அல்லது தனது வளவிற்குள் யாரையும் வரவிடாது என்கின்ற ஒரு நிலையில் தன்னை பலசாலியாக வைத்திருந்தாலும் அது எவ்வாறான திட்டங்களை கொண்டிருக்கின்றது என்பதை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. என்றால் அதற்குரிய நண்பர்களை பார்த்தீர்களானால் வடகொரியா, ஈரான், ரஷ்யா.
உலக ஒழுக்கின் மறுபக்க புள்ளிகள். ஆனால் மறுபக்கமாக அதே மாதிரி பிரிக்ஸ் என்கின்ற அமைப்புடன் இணைந்து வேறு ஒரு நாணயத்தை அவர்கள் புழக்கத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சித்தாலும் அந்த முயற்சிகள் தற்பொழுது மந்த கதியில் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் உலகில் நடைபெற்று வருகின்ற போர்கள் போன்றன. எனவே china உண்மையிலேயே அவ்வாறான ஒரு சக்தியாக வர வேண்டுமாக இருந்தால் அவர்கள் தங்களை முதலில் அந்த டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மைக்கு கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு பல காலம் எடுக்கும். ஏனென்றால் அங்கே ஒரு இறுக்க பீடமான ஆட்சி இருக்கின்றது. அவர்கள் வந்து கம்யூனிச வழியிலிருந்து ஆட்சியில் இருக்கின்றார்கள். அந்த வழியில் இருந்து அவர்கள் உலகை கட்டுப்படுத்த முடியுமாக இருந்தால் அது ஒரு கோர ஆட்சியாக இருக்கும். உலகம் மீண்டும் ஒரு இருண்ட யுகத்திற்குள் செல்லும்.
நிச்சயமாக நாங்கள் இது குறித்து மிக ஆழமாக தேவையான அளவு உரையாடிவிட்டோம் இன்றைய நாடிலே என்று நினைக்கிறேன். மிக்க நன்றி சுரேஷ் தர்மா. இன்னொரு பொழுதிலே இன்னொரு தலைப்பிலே உரையாடலாம். நன்றி.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.